ஜெர்மனியில் குடியிருக்க உரிமை இல்லாத சிலரை சொந்த நாட்டிற்கே திருப்பி அனுப்ப நடவடிக்கை. ஜெர்மனியிலிருந்து அகதிகள் பலரை நாடு கடத்துவதற்கு திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவிலிருந்து அகதிகளாக ஜெர்மனிக்கு வந்த சிலர் மீண்டும் சிரியாவுக்கே திருப்பி அனுப்பப்படலாம் என ஜெர்மன் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து சிரியா நாட்டவர்கள் சிலர் சிரியாவுக்கே திருப்பி அனுப்பப்படலாம் என ஜெர்மன் உள்துறை அமைச்சரான நான்சி ஃபேசர் தெரிவித்துள்ளார். சிரியாவில் நிலைமை சீராகிவிட்டதால் எங்கள் நாட்டின் சட்டத்தின்படி ஜெர்மனியில் மக்களுக்கு இந்த பாதுகாப்பு அவசியமில்லை என்றால் புலம்பெயர்தல் மற்றும் அகதிகளுக்கான பெடரல் அலுவலகம் பாதுகாப்பு மானியங்களை மறு பரிசீலனை செய்து திரும்ப பெறும் என்றார் அவர். வேலை அல்லது பயிற்சி இல்லாததால் ஜெர்மனியில் குடியிருக்க உரிமை இல்லாதவர்கள் மற்றும் தானாக முன்வந்து சிரியாவுக்கு திரும்பாதவர்களுக்கு இது பொருந்தும் என்று அவர் கூறினார். என்றாலும் ஜெர்மனியுடன் நன்கு ஒருங்கிணைந்து வாழ்பவர்கள், வேலையில் இருப்பவர்கள், ஜெர்மன் மொழியை கற்றுக்கொண்டவர்கள் முதலானோர் ஜெர்மனியில் தங்க அனுமதிக்கப்பட வேண்டும் என்று நான்சி தெரிவித்தார். சிரியாவுக்கு திரும்பி செல்ல விரும்பும் சிரியர்களுக்கு உதவிகள் அளிக்கப்படும். அதே நேரத்தில் குற்றவாளிகள் மற்றும் இஸ்லாமியவாதிகள் முடிந்தவரை விரைவாக நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் கூறிய நான்சி, அதற்கான சட்டப்படியான நெறிமுறைகள் உள்ளன. சிரியாவில் நிலவும் நிலைமையை பொறுத்து அவை பயன்படுத்தப்படும் என்றார்.